இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்மை இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவு போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூள்ளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார உள்ளங்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா நலமாக இருக்கீங்களா என்னமா நீங்க வேற எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்டிங்களே உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம் அது எப்படிமா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் காணாம போக போகுது உங்க கையில செல்வாக்கு போகுது, உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாற போகுதுங்க நம்மளுடைய சிம் ராசிக்காரங்க தைரியமானவங்க தன்னம்பிக்கை உடையவங்க பொய் சொல்லத் தெரியாதவங்க நேர்மையானவங்க ஒழுக்கமானவங்க இவங்க ஒரு விஷயத்த முடிவு செஞ்சுட்டா அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க குடும்பத்தின் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர்களாகவும் குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிப்பவர்களாகவும் இவங்க இருப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் இருக்கு இந்த வருடத்துல கிரகங்கள் அனைத்தும் சொந்த நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறதுனால இது ஒரு சிறப்பான அம்சமாகும் சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரத்திலும் குரு பகவான் குருவின் நட்சத்திரத்திலும் ராகு ராகுவின் நட்சத்திரத்திலும் கேது கேதுவின் நட்சத்திரத்திலும் சஞ்சரிக்கிறாங்க சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார் ராகு கேது திரிகோணஸ்தானத்தில் இருப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் அஷ்டமசனியால் ஏற்பட்ட கடன்கள் எதிரிகள் வம்பு வழக்குகள் வேலை மற்றும் தொழிலிருந்த தடைகள் நீங்கும் ஜூன் மாதத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் கேது சுக்கிரனின் சாரத்தில் இருப்பதால் ஆசைகள் துண்டிக்கப்பட்டு நிறைவேறும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் சிம்மம் ராசிக்காரர்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்று கர்மாவை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டுங்க சனி பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் விசா பிரச்சனைகள் மற்றும் பிஆர் கிடைப்பதில் இருந்த தடைகள் நீங்கும் வங்கியில் கடன் கேட்டால் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவர் திருமண வாழ்க்கை சிறக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சொத்து பிரச்சனைகள் தீரும் யோகம் உண்டு ஆசிரியர் அரசியல்வாதி கமிஷன் வியாபாரம் செய்பவர்கள் இரும்பு வேலை செய்பவர்கள் வங்கி ஊழியர்கள் ஐடி துறையில் உள்ளவர்கள் மருத்துவர்கள் எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் துறையில் இருக்கிறவர்கள் அனைவருக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறுவக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்க தாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொய் சொல்ல தெரியாதவங்க தனிமையை விரும்புவாங்க தைரியமானவங்க திறமையானவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும் இதற்கு முன்பிருந்த குழப்பங்கள் மருத்துவ செலவுகள் விரய செலவுகள் வேலை தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது வீடு இடம் பூமி வாங்குறது சுபகாரியங்கள் செய்யறது வெளிநாடு செல்றது போன்ற விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடி நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நாகரிகமாகனவங்க ஒழுக்கமானவங்க கற்பனை திறன் உள்ளவங்க இவங்க எந்த வேலையை செஞ்சாலும் ஒழுங்காக செய்வாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவர்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும் வேலை மற்றும் தொழில இருந்த தடைகள் நீங்கும் சொத்து பிரச்சனை தீரும் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும் குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்குங்க இதனால் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் பனங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பனங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்களை உயர்ந்த வாழ்க்கைய வாழப் போறீங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொய் சொல்லத் தெரியாதவங்க தைரியமானவங்க எந்த வேலையையும் சரியாக செய்யக்கூடியவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும் இதற்கு முன்பிருந்த சுப செலவுகள் வேலை மற்றும் தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது வீடு வாகனம் வாங்குறது அரசியல் மற்றும் அரசாங்கத்தின் ஒரு மாற்றம் காண்றது தொழில் மாற்றம் செய்கிறது போன்ற அனைத்து விஷயங்களும் சிறப்பாக அமையும் இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மம் ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாக அமையப்போகுது உங்க இனி இனிவரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா அமையப்போகுது உங்களை வேண்டாம் என்று உதனை தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனிவரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்கள் வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க சந்தோஷம் நிம்மதி மட்டும்தாங்க உங்கள் வாழ்க்கையில் நிலச்சிருக்க போகுது நம்மளுடைய சிம்மம் ராசியில ஆளுமை திறன் அதிகம் கொண்டவங்களும் இருக்காங்க அதே ராசியில கஷ்டப்படுபவர்களும் இருக்காங்க இவங்களுக்கு கோபம் அதிகமா வரும் வீட்ல இருக்கக்கூடியவங்க இவங்களை புரிஞ்சுக்க வாய்ப்புகள் குறைவாதாங்க இருக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுடன் பழகிறவங்க குறைவாதா இருப்பாங்க இவங்க வெளி நபர்களுடன் பழக்கம் வழக்கம் அதிகமா வச்சிருப்பாங்க பெரிய பெரிய மல்டி பிஸ்னஸ்மேன் போன்றவர்களை பார்த்தாலே இவங்க மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழக்கூறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கானதுங்க சிம்மம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் அவங்க எப்படிப்பட்ட மாற்றங்களை நோக்கி பயணிக்க வேண்டும் எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் யார் பக்கத்தில் இருக்க வேண்டும் யார் பக்கத்தில் இருக்கக்கூடாது என்னவெல்லாம் யோசிக்க வேண்டும் என்னவெல்லாம் யோசிக்கக்கூடாது எப்படி இருந்தால் வாழ்க்கை நல்ல ஒரு இடத்திற்கு செல்லும் என்பதை பற்றிய ஒரு தொகுப்பு தாங்க இந்த வீடியோ பதிவு சிம்மம் ராசியில பிறந்தவங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பதிவை கேட்பது அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கான வாழ்க்கை முறையில சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும் சில விஷயங்களை பின்பற்றக்கூடாது சிம்மம் ராசிக்காரங்க இந்த பதிவை பார்ப்பதன் மூலமா அவர்களுடைய வாழ்க்கை என்ன என்பதை புரிந்து கொள்ள போகிறாங்க எப்படிப்பட்ட மாற்றத்தை நோக்கி அவர்கள் பயணிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள போறாங்க யார் பக்கத்தில் இருக்கக்கூடாது என்னவெல்லாம் யோசிக்க வேண்டும் என்னவெல்லாம் யோசிக்கக்கூடாது எப்படி இருந்தால் வாழ்க்கை நாம் நினைத்தவாறு நல்ல ஒரு இடத்துக்கு செல்லும் அப்படிங்கிறத தாங்க இந்த வீடியோல வீரிவா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேங்க சிம்மம் ராசிக்காரங்க சூரியனை போன்றவங்க சூரியன் எப்படி இந்த உலகத்துக்கே ஒளிரூட்டுகிறதோ அதே போல் சிம்மம் ராசிக்காரங்க இருக்கும் இடத்துல பல பேருக்கு வாழ்க்கையை கொடுப்பாங்க அவர்களால் பல பேருடைய வாழ்க்கை நல்லபடியா அமையும் அவர்களால் நிலையா பேருக்கு நல்லது செய்ய முடியும் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை திறன் கொண்ட கொஞ்சம் பவர்ஃபுல்லான நபர் தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட ராசியிலேயே இவங்க தான் முதலிடமா இருக்காங்க இந்த ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் குறிப்பா பெண்கள் ஒரு ஆளுமை திறன் அதிகமா இருக்கும் தனக்கு கீழே ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வேலைக்கு போட்டாலும் இவங்க நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் நீங்க தலைகீழாக நின்னாலும் எல்லாருக்கும் நல்லவர்களாக வாழ முடியாது நீங்கள் என்னதா நல்லதை நினைத்து நல்லதை பண்ணி எல்லாருக்காக ஓடி உழைத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தினாலும் நீங்க எதற்காக யோசிக்கிறீர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக போராடுகிறீர்கள் எந்த மாதிரி சிந்தனையோடு இருக்கீங்கன்னு ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது உங்களை பற்றி தேவையில்லாம பேசதான் செய்வாங்க உங்கள கோப படத்தான் வெப்பாங்க, டென்ஷன் ஆக்கதான் வெப்பாங்க உங்கள் மேல் தேவையற்ற பழிச்சொற்களை போடுவாங்க இதை யார் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க வெளிநபர்களை விட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தம் அருகில் இருப்பவர்கள் நண்பர்கள் இந்த மாதிரி வட்டத்தில் தான் அதிகமாக இந்த மறைமுக எதிரிகளே இருப்பாங்க வெளிநபர்கள் கூட நீங்கள் நல்லா இருக்கணும்னு மனசார நினச்சிருவாங்க ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் தான் அடிக்கடி பார்க்குறவங்க பேசுகிறவங்க பழகிறவங்க உண்மையிலேயுமே உங்களை புரிஞ்சிக்கிட்டவங்க தாங்க உங்கள் ஏமாத்தணும் நினைப்பாங்க சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்கெல்லாம் இருப்பாங்க தான் எடுக்கக்கூடிய முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க ஒரு முடிவை எடுப்பாங்க இன்னைக்கு நேரம் காலம் தள்ளி போனாலும் இன்னைக்கு சில பேர் துரோகங்களை பண்ணாலும் நம்ம வச்சு போன நம்பிக்கையை ஒரு நாளும் கைவிடக்கூடாது அப்படின்னு தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க சிங்கம் போன்ற கம்பீரமான தோற்றம் கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே நீங்கள் உங்களிடம் இயல்பாக உள்ள பிடிவாத குணத்தை மட்டும் ஓரளவு மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கும் உங்களின் முயற்சிகளை செம்மைப்படுத்தி காரியங்களை ஆற்றி வெற்றி பெற போறீங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது புதிய சேமிப்பு திட்டங்களும் நீங்கள் ஈடுபடுத்த போறீங்க சிலர் புதிய வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பிரவேசம் செய்ய போறீங்க உங்களின் ஆசாத்திய துணிச்சலால் செ சேதனைகளை செய்யப் போறீங்க மறைக்க முடியாத விதத்தில் அரசு வழியில் சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமானவர்களுடன் பேசும்போது உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உண்டாகும் கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றிவிட போறீங்க உத்தியோகஸ்தவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு போன்றவை ஏற்படும் சிலர் விருப்ப ஓய்வின் மூல உத்தியோகத்திடமிருந்து விலகி தொழிலோ வியாபாரத்திலோ ஈடுபட முனையக்கூடும் வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில் இருந்து வரும் நீங்கள் தரமான பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமாக புதிய வாடிக்கையாளரும் உங்களை நாடி வரப்பூராங்க மாணவர்களுக்கு கல்வியில் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுக்களை பெறப்போறீங்க கல்வி சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு விளையாட்டு போட்டிகள் போன்றவற்றிலும் பரிசுகள் பெற்று மாணவர்கள் மகிழப் போகிறாங்க கலைத்துறையினர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது உங்கள் பொறுமையும் புகழும் நாடெங்கும் நன்கு போகுது உங்கள் அந்தஸ்து போகுது அரசியல் துறையினர்களுக்கு உங்கள் தன்னமற்ற தொண்டுக்கு பாராட்டுக்கள் குவிய போகுது குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து

நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க சிம்மம் ராசிக்கார அன்பு சொந்தங்களே உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக இந்த குரு உங்க உங்கள் வாழ்க்கையே தலகீழாக மாத்த போகுது இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போகிறாங்க பழைய நண்பர்கள் சில நேரங்களில் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையா இது நாள் வரைக்கும் இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பழைய நண்பர்கள் உதவி செய்ய போறாங்க புதிய உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க பணியில முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுடைய சுயமரியாதை மரியாதை அதிகரிக்க போகுது வியாபாரத்தில் இதுநாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க உங்கள் குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்